வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருநாமம் வாழ்க, குருவே துணை. ஆசான் அருள் தந்தை வேதாத்திரி மகரிஷி அவர்கள் வடிவமைத்து கொடுத்த கேள்வி பதில் தொகுப்பிலிருந்து இன்று நாம் சிந்திக்கவிருக்கும் குருமகானின் கேள்வி, அதற்கான பதிலும். சுவாமிஜி, நானே ஒளியானவன் என்று பகவத்கீதையில் பகவான் கூறியதாக கூறுகிறார்கள். ஆனால் நீங்கள் இறைவன் இருளானவன் என்று கூறுகிறீர்களே என்ற அன்பரின் வினாவிற்கு நமது ஆசான் அருள் தந்தை அவர்களின் பதில், இருளாக இருந்தவன் அணுவான பிறகு அசைவாக மாறினான் என்கிறார். இப்போ இருளாகத்தான் இருந்தாங்க, அந்த அசைவில் அவங்க அணுவாக மாறிட்டாங்கன்னு சொல்கிறார். அப்போ அசைவிலிருந்து இன்னும் ஒரு அசைவு ஏற்பட்ட போது அலையாக மாறி காந்தமாக மாறினான்னு சொல்கிறார். இப்போ அந்த அசைவு அசைந்து கொண்டே இருப்பதனால அசைவிலிருந்து அலை பிறந்து அந்த அலை காந்தமாக மாறிடுச்சுன்னு சொல்கிறாங்க. காந்தத்திலிருந்து அழுத்தம் ஒளி, ஒளி சுவை மனமாக மாறி எல்லா ஜீவன்களாகவும் மாறியிருக்கிறான் என்கிறார். எனவே இருந்த நிலைதான் இருட்டு. நாம் தற்பொழுது வெளிச்சமாக ஒளியை கொண்டும் கண்ணால் பார்க்கக்கூடிய அனைத்தும் இத்தகைய பரிணாம வளர்ச்சியில் வந்தவைதான் என்று விளக்கமளிக்கிறார். அதே போலதான் நேற்று பால் வைத்திருந்தோம், உரை ஊற்றினோம், இன்று அது தயிராகிவிட்டது. இன்று அதை நாம் தயிர் என்று தானே சொல்கிறோம், பால் என்று சொல்வதில்லையே. அப்போ நேற்று பாலாக இருந்தது, உரை ஊற்றியதுனால அங்கு ஒரு செயல், அந்த அசைவு ஏற்பட்டு தயிராக மாறிவிட்டது. இப்போ தயிராக மாறியதை திரும்ப நாம் பால் என்று சொல்வதில்லை. அப்போ இருளாக இருந்தவன் தானே அசைவில் இயக்கத்தில் அணுவாக மாறி அந்த அணுவில் அசைவு இயக்கம் ஏற்பட்டு கொண்டே இருந்ததுனால அதிலிருந்து வெளிப்பட்ட அலை காந்தமாக மாறி அந்த காந்தத்தின் விளைவுகளாக தான் இந்த அழுத்தம் ஒளி ஒளி என்ற பஞ்சத்தன் மாத்திரைகள் பிறந்து அண்டங்களும் ஜீவன்களும் உயிர்களும் என்று மலர்ந்து வந்திருக்கிறதுன்னு விளக்குகிறார். இப்போ இதே போல ஒரு பொருள் பரிணாமத்தில் மாறி வருவதற்கு தகுந்தவாறு வெவ்வேறு பெயரை நாம் வச்சுட்டோம். பாலாக இருந்தப்போ அதை பாலுன்னு சொன்னோம், அதில் மாற்றம் வந்தப்போ அதை தயிர்னு சொல்லிட்டோம். தயிரை மோராக்குறோம், மோரை வெண்ணெய் எடுக்கிறோம், வெண்ணெயை உருக்கி நெய்யாக்குறோம். ஆனால் வந்தது எதுலேருந்து? பாலுன்ற மூலப்பொருள்லேருந்து தான். அப்போ ஒரு பொருள் பரிணாமத்தில் மாறி வருவதற்கு தகுந்தவாறு வெவ்வேறு பெயரை இப்போ நாம் வச்சுட்டோம். எனவே அன்று இருட்டாக இருந்தது, இருட்டிலிருந்து அணு வந்து, அணுவிலிருந்து அலை வந்து ஒளியான பிறகு ஒளியாக இருப்பதும் அதுவேதான். இப்போ இருளாக இருப்பவனும் அவனேதான், ஒளியாக இருப்பவனும் அவனேதான். இப்போ இப்படியே இறைவனை சில பாடல்களில் கூட சொல்லியிருக்காங்க. இருளாயும் ஒளியாயும் உள்ளவனே என்று அழைப்பார்கள் என்று குரு விளக்குகிறார். அப்போ இருளாக இருப்பதும் அதே இறைவன் தான், இருளிலிருந்து வெளிச்சமாக மலர்ந்ததும் அவனேதான், ஒளியாக வந்ததும் அந்த இறைவனேதான் என்று குருபிரான் அவர்கள் இருளிலிருந்து ஒளியானவன் என்று பகவத்கீதையில் பகவான் கூறியதை நமக்கு எப்படி இருளே ஒளியாக தான் மாறி வந்தது, இருள் வேறு ஒளி வேறு இல்லை. அப்போ அவர் இருளுன்னு சொன்னதும் அதே இறைவனை தான். அவர் வெளிச்சமாக மாறியதற்கான விளக்கத்தை தான் இவ்வளவு சிறிய எளிமையான உதாரணமாக பால் தயிராகியதை தயிரென்று சொல்கிறோம், பால் என்று சொல்வதில்லை. அப்போ அதே போல் இருளிலிருந்து வெளிச்சமாக ஒளியானவன் இறைவன் என்றாலும் இந்த இறைவனை தான் அங்கு இருளாகவும் உள்ளான் என்பதையே அதே இருளாயும் ஒளியாயும் உள்ளவனே என்று இறைவனை பாடல்களிலும் பாடியிருக்கிறார்கள் என்று நமக்கு தெளிவான விளக்கத்தை கொடுத்துள்ளார். அத்தெளிவை பெற்ற நாம் எங்கும் எதிலும் இறைவனே, இறை காட்சியே, அதன் அசைவும் இயக்கங்களும் இயக்கமற்ற நிலையில் இருப்பாக இருப்பதும் ஒன்றே என்று உணர்ந்து அலையாக வருவதும் அலையை கழித்தால் நிலையாக இருப்பதும் ஒன்றே, அதுவே தெய்வ நிலையாம் என்ற உண்மை விளக்கத்தை பெற்று குரு வழியை தொடர்ந்து வாழ்வோம். வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன். SKY VETHATHIRI AMUTHAM சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை டச் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு கிடைக்கும். நன்றி. வாழ்க வளமுடன்.